அவருக்கு வாழ்க்கையில யாருமே நல்லா இருந்தா பொறுக்காது. எங்க அம்மாவை கொலை பண்ணது அவர்தான்.
என்னக்கா சொல்றீங்க?
ஆமா, ஆனா அந்த கொலை பழிய தூக்கி திவ்யா அண்ணி மேல போட்டாரு. அதுல அண்ணி அரெஸ்ட் ஆகி ஜெயில இருந்து வாழ்வா சாவான்னு போராடினாங்க. அப்போ என் அண்ணன் என் அப்பா பேச்ச கேட்டும் மத்தவங்க பேச்ச கேட்டும் என் அண்ணிய பார்க்க கூட போகல.
அக்கா, எங்க சீனியர் கொலை பண்ணதா ஜெயில்ல இருந்தாங்களா?
ஆமா கல்யாணி, பாவம் அவங்க மேல எந்த தப்பும் கிடையாது. அவங்க எந்த தப்பும் பண்ணல. அவங்கள மாதிரி என் அம்மாவை உள்ளங்கையில வச்சு தாங்குறவங்க வேற யாருமே இல்ல. ஊர் உலகம் எல்லாமே சேர்ந்து அவங்க ஆபீஸ்ல இருக்கிற எம்டி கூட தொடர்புல இருந்ததாவும் அந்த உண்மை எங்க அம்மாக்கு தெரிஞ்சு அதனாலதான் எங்க அம்மாவை கொலை பண்ணிட்டாங்கன்னு அபாண்டமா அவங்க மேல பழிய போட்டாங்க. அந்த நேரம் என் அண்ணனும் ஊர்ல இல்ல. மத்தவங்க சொல் பேச்ச கேட்டு என் அண்ணனும் என் அண்ணிய திட்ட ஆரம்பிச்சிட்டாரு. எல்லாத்துக்கும் மேல எங்க அண்ணிய யாருமே ஜாமீன்ல எடுக்கல. அவங்களுக்கு வாதாட கூட ஆள் இல்ல.
ப்ரோக்கு தான் பண்ணது தப்புன்னு தெரியாதா? நீங்க யாராவது எடுத்து சொல்லிருக்கலாம்ல.
எடுத்து சொல்றதுக்கு யார் கல்யாணி இருக்கா? நல்லது கெட்டதை எடுத்து சொல்றதுக்கு என் அம்மா மட்டும்தான் இருந்தாங்க. எப்போ எங்க அம்மா எங்களை விட்டு போனாங்களோ அப்போல இருந்து எங்களுக்கு யாருமே இல்ல. எங்க அப்பா ஏதோ எங்க அண்ணன் மேலையாவது பாசமா இருப்பாரு. ஆனா என்ன பார்த்தாலே ஏண்டா இந்த தர்தரம் பிறந்துச்சுன்னு நினைப்பாரு. நம்ம குடும்பத்துல ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா நம்மள பெத்தவங்க கிட்ட போய் சொல்லலாம். ஆனா இங்க பிரச்சனையே பெத்த அப்பாதான். எங்க அண்ணி மாதிரி ஒரு தங்கமான பொண்ணை மிஸ் பண்ணதுக்கு என் அண்ணன் தான் வருத்தப்படணும். இப்ப கூட அவரோட உள் மனசுக்கு தெரியும் அண்ணி ரொம்ப நல்லவங்கன்னு. அவங்க ரெண்டு பேருக்குள்ள எப்ப சந்தேகங்கிற ஒரு விஷயம் வந்துச்சோ அப்போல இருந்து அது உடைஞ்சு போய் சுக்கு நூறு ஆயிடுச்சு. அத மறுபடியும் ஒட்ட வைக்க முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் தப்பு என் அண்ணி மேல இருக்கா அண்ணன் மேல இருக்கான்னு கேட்டா முழுக்க முழுக்க தப்பு என் அண்ணன் மேல இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். கல்யாணி, என் அண்ணி மாதிரி யாருமே கிடையாது. அவங்கள மாதிரி ஒரு மருமகளை பார்க்கவே முடியாது. அதே சமயம் என் அம்மா மாதிரி ஒரு மாமியாரையும் பார்க்க முடியாது. அதெல்லாம் ஒரு காலம்.